மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் மற்றும் உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்கள் எதையொன்றை நினைத்தாலும் அதை ஒரு தடவைக்கு நூறு தவணை யோசிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்கள். எடுத்தோம் கவுத்தோம் என்றும் எதையும் செய்யக்கூடியவர்கள் அல்ல. அப்படி இருக்கும் அவர்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது வைராக்கியமான ஒரு மாதமாகவே அமைகின்றது. உங்களுக்கு சூரியன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மற்றும் தங்களுடைய அதிகாரிகளின் ஆதரவும் பணிபுரியும் இடங்களில் நல்ல பெயரும் ஏற்படும். புண்ணிய ஸ்தானங்களுக்கு சென்று வரும் வாய்ப்புகள் ஏற்படும். ஞானகாரகனான கேது பகவான் தங்கள் ராசியில் சஞ்சரித்து ஒரு சில தொந்தரவுகள் ஏற்படுவது உண்டுதான். அவைகளை தீர்வு காண்பது விதமாக சனி பகவான் அவர்கள் தங்களுக்கு சப்தமஸ்தானமான ஆட்சி பெற்று தங்களுடைய கும்பராசியில் இருப்பது உங்களுக்கு தைரியத்தையும் பலத்தையும் கொடுத்து அவற்று அனைத்து இடைஞ்சல்களையும் சிரமங்களையும் தீர்த்து வைக்கின்றார். மேலும் உங்களுக்கு சுக்கிரன் ஒரு நல்ல இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை மற்றும் குடும்பத்தில் பொருள்கள் சேர்க்கை, மனைவியிடம் நல்ல உறவு மற்றும் பிள்ளைகளினுடைய மேம்பாட்டிற்கு உதவி செய்தல் ஆகிய எல்லா சுப நிகழ்வுகளும் நடக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீர்களானால் பல இடைஞ்சல்கள் வந்து கொண்டிருந்தாலும் கூட்டுத் தொழிலாக இருந்தால் அவை நல்ல லாபத்தையும் பண வரவையும் உண்டு பண்ணும். ஜென்மராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால் ஒவ்வொரு வேளையிலும் தாங்கள் நிதானத்துடனும் சிந்தனையுடனும் செயல்பட வேண்டும். பெண்கள் தாங்கள் சுயமாக எந்த ஒரு காரியங்களையும் செய்யாமல் இந்த மாதம் என்பது கணவருடனோ மற்றும் குடும்பத்தினருடனோ ஆலோசனை செய்து செயல்படுவது நல்லது. இல்லை என்றால் அது எதிர்மறையாக அமைந்துவிடும். பணம் கொடுக்கல் வாங்கலில் இந்த மாதம் என்பது தாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தாங்கள் எவ்வாறு நம்பினாலும் நல்லவர்கள் என்று நினைத்தாலும் அவர்களிடமே நீங்கள் ஏமாறும் ஒரு வாய்ப்புகளும் உண்டாகும். ஆக உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் என்பது நல்ல ஒரு மாதமாக இருந்தாலும் எதையொன்றையும் ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து செய்ய வேண்டிய காரியமாகவும் சிந்தித்து செயல்படக்கூடிய மாதமாகவும் அமைகின்றது. பணம் என்பது உங்களுக்கு வந்தாலும் அதற்கான செலவுகளை உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்கின்றது. ஆக இந்த பூர்வ புண்ணிய சொத்துக்கள் பிரச்சனை முடிவிற்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருப்பது உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். மற்றும் பிள்ளைகளுடைய படிப்பு என்பதற்கு தாங்கள் கொஞ்சம் சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போதுதான் அவர்கள் அவர்கள் ஏற்பாடு செய்யும் தேர்வுகளுக்கு நல்ல ஒரு மதிப்பெண்களையும் நல்ல ஒரு நிலையும் அடைய வாய்ப்பு உண்டு. ஆக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்பது ஒரு சேலஞ்சான மாதமாகவும் சிந்தனையுடனும் செய்ய வேண்டிய ஒரு மாதமாக அமைகின்றது. அதை கருத்தில் கொண்டு செயல்பட்டால் இது ஒரு நல்ல ஒரு சிறப்பான மாதமாகவே அமையும். மேலும் சந்திராசிரமம் என்று பார்த்தால் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும், பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியும், உத்திரம் ஒன்றாம் பாதம் உடையவர்களுக்கு டிசம்பர் இருபத்தி எட்டு இருபத்தொம்போது ஆகிய தினங்களிலும் நிகழ்கின்றன. இந்த சந்திராசிரம தினங்களில் தாங்கள் சுப காரியங்களை விலக்கி வெளியூர், வெளிநாடு மற்றும் இரவு பயணங்களையும் தவிர்க்க வேண்டும். ஒருவேளை அந்த நேரத்தில் பயணம் தவிர்க்க முடியாததாக இருந்தால் அதற்கான பரிகாரங்கள், அதாவது சந்திராஷ்டமத்திற்கான பரிகாரங்களை செய்துவிட்டு பயணங்களை மேற்கொள்ளலாம். சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் பெருமாள் மற்றும் விநாயகர் ஆகியவர்களை வழிபடுவதன் மூலம் தங்கள் காரியங்கள் அனைத்திலும் வெற்றியும் சிறப்பையும் அடைய வாய்ப்பு உண்டு. வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.